சுப்பிரமணிய சிவா எனக்கு ஃபோன் பண்ணார் அண்ணா இந்த மாதிரி வீரபாபு சார் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு அண்ணா படம் மட்டும் பண்ண வேணான்னு சொல்லுங்கண்ணே அவருக்கு நிறைய வேலை இருக்குது இந்த பக்கம் வந்தாருன்னா அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது படம் பண்ண வேணான்னு சொல்லுங்கள் முடிஞ்சால் கொடுங்க நான் பேசுகிறேன் இல்லைண்ணா பண்ண பண்ணி முடிச்சிட்டாரு பண்ண இப்போ ஒரே ஒரு ஒரு நாள் நீங்கள் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்குறாரு அப்படின்னு சரி பண்ணி முடிச்சிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாதா வாங்க போகலாம் என்னென்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது எத்தனை படங்கள் அந்த கஷ்டத்துக்குள்ளே இவரும் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின் தான் போராடணும் ஆனால் எடுத்து முடிச்சிட்டார் படம் பார்த்தோம் அற்புதமாக பண்ணியிருக்காரு என்கிட்ட அந்த ஷூட் டைமில் இந்த படத்தோட கதையை சொன்னார் எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அதாவது தாயின் தகப்பனும் வேலைக்கு போகிறாங்க ஒரு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு அம்மா இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்றது நம்ம தெரியும் அந்த நேரத்து வரைக்கும் அந்த குழந்தைய பிச்சை எடுக்கிறதுக்கு அனுப்புது ஒரு நாள் அந்த குழந்தையின் தகப்பனே கார்ல போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு சிக்னல்ல இது என்னடா அம்மா குழந்தைமா இருக்கேன்னு சொல்லி பாக்குறான் அவனுக்கான அதிர்ச்சி ஏன்னா நம்ம எல்லாருமே கால ஓட்டத்தில் வேலை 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 ஏதாவது செய்வோம் அது சம்பாதிப்போம் அது சம்பாதிப்போம் ஓடிக்கிட்டே இருக்கும் ஆனால் வீட்டுக்குள்ளே வேற ஒன்று நடந்துகிட்டே இருக்கணும் இப்படி இந்த பிச்சை இருக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம நண்பர்களோட குழந்தைகளாகவும் இருக்கலாம் நம்ம குழந்தைகளாவும் இருக்கலாம் அப்படின்னாரு சுரேஷ் சுரேஷன் சொன்ன மாதிரி மெரன் டைம் இங்கேயும் சரி ஹைதராபாத்லையும் சரி ரோடுகளில் குழந்தைய வச்சுட்டு இருக்கவங்களை பார்க்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கும் அந்த விஷயம் சொன்னதுக்கு பிறகு யாரோட குழந்தை இந்த குழந்தை பெற்றோர்கள் எங்க இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு இது தெரியுமா இப்படி பல கேள்விகள் எனக்குள்ள ஒரு நல்ல விஷயத்த இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவரே நடித்து அவரே இயக்கி அந்த முதல் படம் எடுக்க வரும்போது பல திருகள் வேலைகள்லாம் நடக்கும்ல இதெல்லாம் தாண்டி மனுஷன் போராடி அவர் காசை கொஞ்சம் போட்டு அவர் சம்பாதிச்ச காசை போட்டு அப்புறம் வட்டிக்கு வாங்கி அதையும் போட்டு இப்போது வந்து ஒரு இசை வெளியீடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது ஆனால் கவலைப்படாதீங்க நீ பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் வேறே உங்க கூட இருக்கார் வாழ்த்துக்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த ஒரு தெலுங்கு படத்தில் வந்து சுரங்கத்து மண்ணை அடிச்சிட்டாங்க சுரங்கத்து மண்ணை அடிச்சதுக்கப்புறம் ஏன்னா ஷர்ட் இல்லாமல் நிற்கணும் அடித்ததுக்கப்புறம் எனக்கு என்னென்னா அந்த மண்ணுக்கான ரியாக்ஷன் வந்து எந்த மருத்துவராலையுமே அதை கண்டுபிடிக்க முடியல அந்த மண் என் மேலே அடித்ததுலேருந்தே எனக்கு வந்து பயங்கர ஸ்கின் அலர்ஜி எந்த மருத்துவராலையும் அந்த ம நானும் எத்தனையோ மருத்துவர்களை சந்திக்கிறேன் அதுக்கப்புறம் என் நம்ப மூர்த்தி சொன்னாங்க வா நம்மால் இருக்காருல்லா வா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனால் அங்கே என்ன ஒன்றுமே இல்லைண்ணா ஏன்னா இது இதுதான்ண்ணே இது ஒன்றுமே இல்லைண்ணே ஏதாவது சொல்லுவாங்க பயமுறுத்துவாங்க அது ஒன்றுமே கிடையாதுண்ணே நீ போங்க இதை செய்வோம் அதை செய்வோம் அதை செய்வோம் சரியாயிடும் அப்படின்னா சரியாயிடுச்சு அவ்வளோ பெரிய யுத்தகாரர் இந்த கோவிட் டைமில் அவர் செஞ்ச சேவைக்கு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி கடவுளே இறங்கி வந்து செஞ்ச மாதிரி தான் இருந்தது அவ்வளவு செஞ்சிருக்காரு இந்த சமூகத்துக்கு இந்த சமூகத்துக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறார் அவர் செஞ்சதுக்கு இந்த சமூகம் அவருக்கு திருப்பி கொடுக்கணும் அதுதான் ரொம்ப நியாயமும் கூட கண்டிப்பாக நல்லதே நடக்கும் நான் இறைவன்ற வேண்டிக்கிறேன் நன்றி நன்றி நீங்க வருகை தந்திருக்கோம் சமுத்திரகன் சார் சுரேஷ் காமாட்சி சார் எங்க டைரக்டர் கருமேகங்கள் கலைகின்றன தங்கர் பச்சன் சார் தமிழர் விமணியன் சார் உங்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம் முடக்கான் இந்த படம் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து வீரபாபு சார்கிட்ட மீட் பண்ணும்போது டாக்டர் எப்படி படம் எடுக்கிறாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நல்ல கன்டென்ட் இந்த சமுதாயத்துக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு மெசேஜ் சொன்னாங்க ஸோ சொசிகோ கன்சியன்ஸ் அண்ட் சைல்டு டிராஃபிக் ஸோ டிராஃபிக்கில் இருக்கும்போது நிறையா சில்ட்ரன்ஸ் நம்மளே பார்க்குறோம் நம்ம முன்னாடி நிறையா குழந்தைங்களை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறாங்க ஸோ அவங்க நம்ம குழந்தைங்களான்னு இது வரைக்கும் தெரியாது பார்க்கும்போது அந்த கார்டு ஓப்பன் பண்ணி ஒரு பத்து ரூபாய் இருபது நம்ம போடுவோம் ஆனால் இப்போ அவங்களெல்லாம் பார்க்கும்போது யாரோட குழந்தைங்கன்னே தெரில இவங்க அம்மா அப்பா மிஸ் பண்ணி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க இந்த குழந்தைங்கள விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா எவ்வளோலாம் மிஸ் பண்ணுவாங்க அவங்க ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு நினைக்கும் போது இவங்களை எப்படி கேட்கறது என்ன எதுவுமே தெரியல ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் என்கிட்ட சொன்னாங்க ஆஃப்டர் கொரோனா கரோனா அப்போ தான் எனக்கு வீரபாபு சார் தெரியும் ஸோ அவர் வந்து ஒன் மேன் ஷோ அப்படின்ற மாதிரி சிங்கிள் மேன் ஆர்மி அவரே டேரக்டர் ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர் நீங்க டீசர் பார்த்துருப்பீங்க ஆக்ஷன்லேயே வந்து பயங்கரமா பண்ணியிருக்காரு முடக்கான் டைட்டில் வந்து எப்படின்னா குழந்தைங்களை கிட்னாப் பண்றாங்க கிட்னாப் பண்ணிட்டு இங்க இருந்து டெல்லிக்கு பெண் குழந்தைங்களை வந்து பெரிய பெருசானதுக்கப்புறமா அப்புறமா விபச்சார தொழிலுக்கு இங்க இருந்து அங்க அனுப்பிச்சு விட்டுறாங்க சின்ன பசங்களை வந்து இங்கே பிச்சை எடுக்க வைக்கிறாங்க ஸோ அந்த கைவர்களெல்லாம் கண்டுபிடிச்சி வேரோட அழிக்கணும் அதுதான் முடக்க இருந்தான் அப்படின்ற மாதிரி டைட்டில் சார் என்கிட்ட சொன்னாங்க ஸோ இதில் கண்டிப்பாக சோசியல் மெசேஜ் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணேன் ஸோ மற்ற படங்கள் மாதிரி டுயேட் இருக்கும் இதில் ரொமான்டிக் இருக்கும் சாங் அதை நான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணல இந்த படத்தில் வந்து வீரபாபு சார் கொரோனா டைம்ல நிறைய பேரை வந்து காப்பாற்றியிருக்காங்க சிங்கிள் டெத்து கூட இல்லாமல் ஆறாயிரம் பேருக்கு மேலே காப்பாற்றியிருக்காங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு நல்ல மனசு அது மட்டும் இல்லாமல் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கும் ஷூட்டிங்கில் வந்து கொரோனாக்கு அப்புறம் தான் ஷூட் பண்ணோம் ஸோ அந்த டைமில் ஹெர்பல் டீ அதுக்கப்புறம் ஃபுல்லாக மில்லட்ஸ் ஃபுட்டு அந்த மாதிரி தான் எங்களுக்கும் கொடுத்து எல்லாேரையுமே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் டெரெக்ஷன் அவங்களே தான் சிற்பி சார் அவங்களோட மியூசிக்கில் சந்தான சார் அவங்க லிரிக்ஸ்டில் சின்மை மேம் அவங்க வாய்ஸில் குழந்தைங்களுக்கான ஒரு சாங் வந்து சின்ன சின்னக்குள் சித்ரா மேம் அவங்க பாடியிருக்காங்க காமெடிக்கும் எதுவும் பஞ்சமே இல்லை ஸோ அவங்க சோசியல் மெசேஜ் சொன்னால் கூட சாம் சார் காதல் சுமார் சார் அண்ட் கொட்டாச்சி சார் அதுக்கப்புறம் எல்லாரும் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக அந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு எல்லாரும் தேர்தலில் பாருங்கள் அதை எடுத்து ஜனவரி ஃபைவ் வந்து கும்பாரி படம் ரிலீஸ் ஆகுது டுவெண்ட்டி ஃபைவ் முரகர்தான் படமும் ரிலீஸ் ஆகுது மக்கள் எல்லாரும் பேதாரவும் கொடுப்போம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஃபிஃப்டீன் அந்த டைம் டிசம்பருக்குலாம் இங்கே சென்னையில் ஃப்ளட்டு வந்துச்சு எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஸோ அதே பேரழிவு இப்போ வந்துடுமோன்னு சொல்லி ரொம்ப பயமாக இருந்துச்சு ஏன்னா எவ்ரி டிசம்பர் வந்தாலே வந்து சென்னைக்கும் ரெயின் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது ஸோ இப்போவும் ரெயின் வந்துச்சு பட் அந்த அளவுக்கு எதுவும் எஃபெக்ட் இல்லை மக்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணோம் ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் தான் ரெயின் இருக்குது ஸோ மறுபடியும் மலைக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க எல்லோரும் ரொம்ப இருங்க சேஃப் ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் இந்த வருஷத்தில் எனக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கு கருமேகங்கள் கலைகின்றன வா வரலாமா ஸோ ஜனவரிலேயும் ரிலீஸ் ஆகுது மக்களோட சேஃப் ரொம்ப முக்கியம் வள வரும்னு சொல்லியிருக்காங்க இருங்க பக் படத்துக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வருஷம் எல்லாருக்கும் சிறப்பான வருஷமாக இருக்கணும் ஸோ ஹாப்பி நியூ இயர் அண்ட் கிராஸ்பர்ஸ் நியூ இயர் ஹாப்பி கிறிஸ்மஸ் தேங்க்யூ ஸோ மச் ஒரே ப்ரெஸ் அடுத்த படத்தை பத்தியும் பேசிட்டு வரப்போற படத்தை பத்தியும் பேசிட்டு பழனி பாரதி பாடல் வரிகள் சிற்பி இசையில இந்த படத்துல எழுதியிருக்காங்க அவங்களுக்கும் நன்றிகள் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் செயலால் சிறந்து விளங்கிய காமராசர் சொல்லால் பெருமை பெற்ற தெய்வ சிகாமணியை தமிழ் என்று அழைத்தார் இன்று வரை அடையாளமாக விளங்கும் அந்த பெயருக்கு நியாயம் சேர்க்கும் அரிய மனிதர் காந்திய வழியை கையில் எடுத்த அரசியல் புனிதறிவர் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்க்கையில் இருந்தாலும் எளிமையாக என்னாலும் கொண்டவர் தமிழால் அவரும் அவரால் தமிழுக்கும் எப்போதும் மகிழ்வடைகிறது அமுதே தமிழே முத்தே மணியே தமிழ் அருவியை அழைத்து மகிழ்கிறோம் இப்போது